நான் வெறுங்கையா இந்த வருஷத்தை நான் ஆரம்பிச்சேன், நான் இந்த வருஷத்தை வெறுங்கையா முடிக்க போறேன். நான் கொண்டு போறதுக்கு எதுவுமே என்கிட்ட இல்லை, இழந்ததுதான் நிறைய இருக்குது. இந்த வருஷத்துல இழந்தேன், இந்த வருஷத்துல என்னை விட்டு போயிருச்சு, இந்த வருஷத்துல என் வேலை எடுக்கப்பட்டுருச்சு, தொழில் இல்லை, நான் ஒண்ணுமே இல்லாம போறேனே அப்படின்ற கலக்கத்தோட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் கையை கொடுத்து பேசுறாரு. மகளே, மகனே, இல்ல நீ எதுவுமே இல்லாம இந்த புது வருஷத்துக்குள்ள காலடி எடுத்து வச்சாலும் உன் கூட இந்த உலகத்துல இருக்கிறதுல பெரிய சொத்து, யாருமே கொடுக்க முடியாத சொத்து, யாருமே கொடுக்க முடியாத சொத்து, உங்களுடைய பிரயாசத்தினால், உங்களுடைய வேலையினால், உங்களுடைய சாதுரியத்தினால் சம்பாதித்து கொண்டு போக முடியாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் கரத்தை பிடித்து வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னோடு கூட புதிய வருஷம் கடந்து வருவேன், உன் தொழிலிலே கடந்து வருவேன், ஆண்டு முழுவதும். ஹல்லேலூயா. இதுவரையிலும் நடத்தின கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.